அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளிலே மூன்று வகையானவர்களுக்குத்தான் முதல் முதலிலே கேள்வி கேட்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வகையானவர்களை சொல்லுகின்றார்கள். முதல் வகையானவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே இறை வழியிலே உயிர் துறந்த சஹீதுக்கே என்று சொல்லுகின்றார்கள். இரண்டாவது யார் என்றால், ஒருவர் குர்ஆனை கற்றிருப்பார், அந்த அறிவை பெற்றிருப்பார், அதை பிறருக்கு எடுத்து கற்பித்துக் கொடுத்திருப்பார். ஆனால் இப்படிப்பட்ட அறிஞர்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தப்படுவார்கள். அப்போது அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய இந்த அருட்கொடைகளை அவர்களுக்கு முன்னால் சொல்லி காட்டுவான். அவரும் அவ்வருட்கொடைகள் தமக்கு கிடைத்ததாக ஒப்புக்கொள்ளுவார். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவரிடம், நான் வழங்கிய அருட்கொடைகளுக்காக என்ன செய்தாய் என்று கேட்பான். அதற்கு அந்த மனிதர்கள், நான் உனக்காக இஸ்லாமிய அறிவை கற்று அதனை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து குர்ஆனையும் உனக்காக ஓதி வந்தேன் என்று பதில் கூறுவார்கள். அதற்கு அல்லாஹ் கூறிவிடுவான், நீ பொய் சொல்கிறாய். அறிவாளி என்று மக்களால் பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காகவே இஸ்லாமிய அறிவை கற்றாய், குர்ஆனை நன்றாக ஓதி ஓதி காட்டினாய் என்று மக்களால் பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காகவே குர்ஆனை ஓதினாய், அவ்வாறே மக்களால் பேசப்பட்டு விட்டாய் என்று கூறிவிட்டு பின்னர் உம்மை நரகத்திற்கு அழைத்துச் செல்ல வானவர்கள் இதோ வந்து விட்டார்கள், அவரை முகம் கவிழ இழுத்துச் செல்லுங்கள் என்று கட்டளையிடப்படும். பின்னர் யார்? மூன்றாவதாக செல்வம் கொடுக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு செல்வம் கொடுக்கப்பட்டு தான தர்மங்கள் வழங்கப்பட்டிருக்கும். அவர்களும் வருவார்கள், அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தப்படுவார்கள். நான் உமக்காக அருட்கொடைகளை செல்வத்தை கொடுத்தேன், ஞாபகம் இருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்பான். இறைவா, நீ கொடுத்தாய், நான் தர்மம் செய்தேன், உன்னுடைய அருட்கொடை எனக்கு நிச்சயம் மறக்கவில்லை என்று அங்கே சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நான் கொடுத்த அருட்கொடையை நீ தர்மம் செய்தாய், ஆனால் பிற மக்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக செய்தாய், ஆகவே இவரையும் நரக நெருப்பிலே முகம் விழ இழுத்துச் செல்லுங்கள் என்று கட்டளையிடப்படும். ஆக அருமை சகோதரர்களே, நீங்கள் செய்யக்கூடிய அமல், நீங்கள் செய்யக்கூடிய நல்லறம் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக மட்டும் மறுமையை நோக்கி உங்களுடைய அந்த செயல் இருக்க வேண்டும். மாறாக இந்த உலகத்திலே மக்கள் புகழ வேண்டும், குர்ஆனை அவர் அழகான முறையிலே ஓதுகிறார் என்பதற்காக நீங்கள் குர்ஆனை ஓதாமல், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வார்த்தை, ஆகவே நான் ஓதுகிறேன், நன்மையை எதிர்பார்த்து ஓதுகிறேன் என்று ஓதுங்கள். தான தர்மம் செய்தால் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான தர்மம் செய்ய சொன்னார்கள், அதற்காக செய்கிறேன், ஒருபோதும் நாம் என்னை புகழ வேண்டும் என்பதற்காக நான் செய்யவில்லை என்ற நோக்கத்திற்காக நீங்கள் செய்யுங்கள். அந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவான். அதன் மூலம் சொர்க்கம் உங்களுக்கு இலகுவாக்கப்படும்.